எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவ கிருபை சமாதானமானது உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை பாருங்கள். என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமானாகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு அவுட்ஸ்டாண்டிங் லைஃப் அப்படின்னு சொன்னா இந்த பரிசுத்த பவுல் சொல்லுகிற ஸ்டேட்மெண்ட் தான். பாருங்க, பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், என் மனசாட்சி என்னை குற்றப்படுத்தலையா, என்னிடத்துல எந்த ஒரு அநியாயத்தையும் நான் பார்க்கல, நான் தேவனுக்கு முன்பு உண்மையாய் வாழ்ந்து வருகிறேன், உத்தமமாய் வாழ்ந்து வருகிறேன். தன்னை குறித்து ஒரு சாட்சி சொல்றார். சொல்லிட்டு அடுத்தவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் பாருங்க, என்னிடத்துல எந்த அநியாயமும் இல்லை, நான் தேவனுக்கு முன்பு உண்மையாய் உத்தமனாய் வாழ்ந்து வருகிறேன், ஆனால் அது நிமித்தமாக நான் நீதிமான் ஆகிறதில்லை. என்னை நீதிமானாக்குகிறது கர்த்தர், என்னை நியாயம் விசாரிக்கிறது கர்த்தர். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்றைக்குள்ள சந்ததி எல்லாம் ரட்சிக்கப்பட்டாச்சுன்னா உடனே சொல்றாங்க, நான் நீதிமான், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீதிமான். உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் நீதிமான். ஆனா பவுல் தன்னை கொஞ்சம் தேவனுக்குள் ஆராய்ந்து பார்த்து சொல்கிறார், என்னை அழைத்தது கர்த்தர், என்னை தெரிந்து கொண்டது கர்த்தர், என்னை அபிஷேகம் பண்ணினது கர்த்தர், என்னை நீதிமானாக மாற்றுகிறது கர்த்தர். நீதிமானா மாறுகிறதுக்கு என்கிட்ட எந்த ஒரு பிரயாசமும் இல்லை. அதாவது தேவனுடைய பிள்ளைகளே, தன்னை நீதிமான்னு முன்னிலைப்படுத்துவதற்கு பவுல் ஆசைப்படலை, ஆனா நீதிமானாக வாழ்ந்தார். இன்னைக்கு நம்மகிட்ட அதுதானே இல்லை. நிறைய சபைகளுக்குள்ள நான் பார்க்குறேன், தாய்மார் சங்க தலைவியா இருப்பாங்க, வாலிபர் கூட்ட தலைவராக இருப்பாங்க, அந்த தம்பிமார்கள் கொஞ்சம் நல்லா ஜெபிக்கிறவங்களா இருப்பாங்க. பட் அவங்களிடத்துல கிறிஸ்துவின் அன்பு இருக்குதான்னு கவனிச்சு பார்த்தாச்சுன்னா ஒரு அப்படி தலைமைத்துவத்தில் இருக்கிற பெருமை இருக்கும். இப்போ யோசித்து பாருங்களேன், பெருமை இருந்தாலே வேதம் சொல்லுது, பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தேவன் எதிர்த்து நின்னா அந்த மனுஷன் நீதிமானா? இல்லையே. அப்போ எந்த அளவிற்கு ஒரு தேவனுடைய பிள்ளை தேவனுக்கு முன்பு தன்னை வெறுமையாக்கி தாழ்த்த வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்க.
அதைத்தான் பவுல் சொல்றாரு, என்னிடத்துல எந்த அநியாயமும் இல்லை, நீ விரல் நீட்டி என்னை குற்றப்படுத்த முடியாது, ஆனா அதனால நான் நீதிமான் ஆகிறதில்லை, கர்த்தர் என்னை விசாரிக்கிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த ஒரு உணர்வுள்ள இருதயம், இப்படிப்பட்ட ஒரு உண்மையான இருதயம் உங்களுக்கும் எனக்கும் வேணும்னு நம்ம கண்டிப்பா ஜெபிக்கணும். இப்படிப்பட்ட ஒரு இருதயம் நமக்கு வந்துட்டுன்னு வைங்களேன், எந்த காலத்திலையும் நீங்களும் நானும் நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம். அவருடைய கிருபை நம்மளை விட்டு விலகாது. அந்த கிருபையில நிலைச்சிருப்போம், சாட்சியா இருப்போம், ஆசீர்வாதமா இருப்போம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உமது பட்டயமாகிய வசனத்துக்கு முன்பு எங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அது எங்களை சீர்பொருந்த பண்ணிக்கொண்டே இருக்கிறது. நாங்கள் இன்னும் சீர்பொருந்த எங்களை விட்டு கொடுக்கிறோம் சுவாமி. உம்முடைய பட்டயத்தினால் எங்களை ஆண்டவரை பட்டை தீட்டும்படி ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறோம். அது பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கிருபையானது உங்களோடு இருக்கும் வரைக்கும் கிருபையை பற்றி கொண்டிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.